சோபகிருது வருடம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்துடைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த அற்புதமான பங்குனி மாதம், இந்த சோபகிருத வருடத்தின கடைசி மாதம். இந்த சோபகிருத வருடம் 60 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். இதே சோபகிருத வருடம் மீண்டும் 60 வருஷம் கழித்து தான் நமக்காக வரும். நம்ம தமிழில் பார்த்திங்கன்னா 60 ஆண்டுகளுக்கு பேர் இருக்கும். மீண்டும் அது வர்றதுக்கு 60 வருஷம் ஆகும். இப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் யோகத்தை, பாக்கியத்தை, பலத்தை தருமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் அவர்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமையும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் இப்போது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி சுக்கிரன் கோச்சாரத்தில் கோச்சார கிரகமாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் கும்பராசியில் இருந்தார். அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னும் போது சுக்கிர பகவான் சனி பகவான் சேர்க்கிறார். கோச்சாரத்தில் சனி பகவான் சுக்கிரன் ரெண்டு பேருமே அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் சுக்கிரன் சனி பகவான் சேர்ந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் எல்லாம் பெற்றிருப்பார்கள். எப்போ? போன மாதம் கண்டிப்பாக அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு பலனை தந்திருக்கும். எந்த மாதம்? மாசி மாதம் முழுமையாக அவர்கள் பலம் அந்த ஒரு அற்புத பலனை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள். இப்போது மாசி மாதத்திலிருந்து சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? இப்போ 18ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார். அதனால் இந்த அந்த சனி பகவான் சுக்கிர பகவானும் அவர்களுக்கு ஒரு யோகத்தை தரக்கூடியவர்கள். ரிஷபராசி என்பவர்களுக்கு சுக்கிர பகவான் உச்சத்தை நோக்கி செல்ல இருக்கிறார். அதனால் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்கக்கூடிய ஒரு அதிகாரம், மனை இல்லாதவர்களுக்கு மனை கொடுக்க வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் தரக்கூடிய ஒரு அதிகாரத்தை ரிஷபராசி என்பவர்கள் பெற்று விடுவார்கள். இப்போது நிறைய பேர் கேள்வி கேட்கலாம், என்னங்க சார் ரிஷபராசி என்பவர்களுக்கு வீடு, மனை, வாகனம் இது வரைக்கும் என்கிட்ட இல்லை. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குதா என்பதை பற்றி பார்க்க வேண்டும். அந்த காலகட்டம் கணிகின்றதா என்பதை பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வாங்கலான்றது ஒரு விதி, வாங்கக்கூடிய அதிகாரத்தை தரும். சார் சின்ன வயசு, என் பையன் இப்போ தான் 16 வயசு ஆகுது, 12 வயசு ஆகுது, இந்த இவன் பேரில் வருமா? தாராளமாக வரக்கூடிய தாத்தா சொத்து எழுதி வச்சிருவார் டக்குன்னு. அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய அதிகாரங்களும் இந்த ஜாதகருக்கு உண்டு. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு அற்புதம் இருக்கும். கூட இந்த சுக்கிர பகவான் சனி பகவானுக்கு 2ஆம் இடத்தில் யார் இருக்கிறது அப்படின்னா ராகு பகவான் இருக்கிறார். அப்போது ரிஷபராசி என்பவர்களுக்கு, அதாவது இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் ஆச்சாரியர், அதாவது குருவாக வர்றது சுக்கிராச்சாரியர். அதனால் இந்த சுக்கிரனுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் மித்திரர்கள், நண்பர்கள். அதனால் அவர்கள் மிக அற்புத பலனை அள்ளி அள்ளி தருவார்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு காலத்தை நழுவ விட்டுட்டு இந்த காலகட்டத்தில் எனக்கு முடியல, கல்யாணம் கூடாதவர்களுக்கு கல்யாணம் கூடக்கூடிய அதிகாரத்தை தரும். ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாசி மாதத்தில் பங்குனி மாதத்தில் திருமண பாக்கியம் அவர்களுக்கு வந்துவிடும், கல்யாணம் கூடிரும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, வயதானவர்கள், அதாவது வயதானவர்கள் முன்னா ரொம்ப வயசு, அது நான் சொல்கிறது என்னென்னா 30 வயசு, 35 வயசு, 30 இந்த மாதிரி காலதாமதமான திருமணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு சனி பகவான் சுக்கிரனுக்கு உண்டு. பெண்ணை எப்படி இருப்பான், நல்லா இருக்கும், நல்லா ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய பெண்கள் வந்து சேரக்கூடிய அதிகாரம் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்ப்பு. அதனால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் திருமண யோகத்தை பாக்கியத்தை அனுபவிக்கலாம். நல்ல விஷயம். அதே போல் நமக்கு தேவை நினைத்த காரியங்களை நடத்தக்கூடிய ஒரு டூர் போகலாம், சுற்றுலா போகலாம், எல்லாமே ஒரு ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் ரிஷபராசி என்பவர்களுக்கு லக்னாதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது கும்பத்தில் இருக்கிறார், 18ஆம் தேதி கும்பத்தில் இருக்கிறார். அந்த கும்பத்திலிருந்து அவர் உச்சத்தை நோக்கி செல்வார். அதனால் உச்சம் பெறுவதற்கு முன்பு இதெல்லாம் நம்ம வரக்கூடிய அதிகாரங்கள் இருக்குது. உச்சம் பெற்றால் சுக்கிர பகவான் அவர் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சுக்கிரராகு சேர்க்கை நடக்கும். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். பங்குனி மாதம் 18, அதுக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் யோகமாக இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சூரியனோட அஷ்டமனம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் சென்று விடுவார். அதனால் அந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சமாக இருந்தால் கூட அஸ்தமனம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு போகும்போது ஒரு சில கடுமைகளை கொடுக்கும். இப்போ சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறார்? கும்பத்தில் இருக்கார், சூரியனோட சேர்ந்திருக்கிறார். சூரிய சனி பகவான் சேர்க்கை, சுக்கிர சனி பகவான் சேர்க்கை, சூரிய சுக்கிர சேர்க்கை. இப்போ இந்த இடத்துல அஸ்தமனம் சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அப்போ அந்த அஸ்தமனம் ஆயிட்டார். இதுலேருந்து அந்த அஸ்தமனத்துலேருந்து எப்படி நம்ம விளக்கலாம்? இதுதான் நம்ம பரிகாரம் சொல்லக்கூடிய ஒரு அற்புதம். இப்போ இந்த அஸ்தமனம் நமக்கு வேலை செய்யாத இருக்கணும். அப்பா சுக்கிர பகவான் அஸ்தமனம் ஆயிட்டார், அவருடைய கதிர்கள் எங்களை வந்து சேர மாட்டேங்குது, எனக்கு பலமாக இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலம் என்ன, எங்களுக்கு வீடு மனை வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. பொதுவாக நமக்கு ஒரு ஜாதக ரீதியானதான் நமக்கு எண்ணங்கள் தோன்றக்கூடியதை ஒரு தன்மை இருக்கும். மற்ற நேரத்தில் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பைக்கு வாங்கணும், இதெல்லாம் எண்ணம் வராது. ஆனால் இப்போது இந்த மாசி மாதமும் பங்குனி மாதத்துலேயும் உங்களுக்கு வீடு வாங்க மாட்டோமா, கார் வாங்க மாட்டோமா, நிலம் வாங்க மாட்டோமா, இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கும். நீங்கள் ஒன்றா செக் பண்ணிக்கோங்க.
அதாவது மனசுக்குள்ளே இது ஓடும், நமக்குன்னு ஒரு வீடு ஒன்று வேணும், நமக்குன்னு ஒரு நிலம் ஒன்று வேணும். வீடு இருக்கிறவங்க ஆல்ட்ரு பண்ணி கட்டலாமா, கார் வச்சுருக்கிறவங்க கார் மாற்றலாமா, இல்லை இந்த காரை நம்ம வந்து வேறு ஒரு கார் புதுசாக ஒன்று வாங்கலாமா? இப்போ ஒரு சிலர் நம்ம வீடு மனை வாகனம் எல்லாமே இருக்குது சார், இன்னொரு வீடு ஒன்று வாங்கலாமா, போய் அடிஷ்னலாக டக்குன்னு ஒன்று வாங்கிட்டு வந்துடலாம், இப்போ அது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுப்பா, அமௌண்ட்டு கொஞ்சம் வந்துச்சு ஒரு இடம் வாங்கி போட்டேங்க. அப்போது இதுவும் நடக்க வாய்ப்புண்டு. இப்போ வீடு இல்லை சார், வீடு மனை, அதாவது வீடு மனை வாகனம் இதெல்லாம் எனக்கு இல்லை சார், நானும் முயற்சி பண்ணேன் எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு அந்த எண்ணங்கள் தோன்றக்கூடியது, நமக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், போய் பார்க்குறது, இந்த வீடு பார்க்கலாமா அந்த வீடு பார்க்கலாமான்னு. அப்போது இந்த அஸ்தமனம் அவர்களுக்கு வேலை செய்யும். சுக்கிரன் சூரிய சுக்கிர சேர்க்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பரிகாரங்கள்லாம் கொஞ்சம் பலமாக நம்ம பண்ணணும். அவங்களுக்கு என்ன அஸ்தமனம்னா என்னன்றது தெரியாது. அதாவது அஸ்தமனம் என்பது சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்து சூரியனுடைய கதிர்களால் சுக்கிரனுடைய கதிர்கள் செயலிழக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ அந்த கதிர்கள் நம்மளை வந்து சேராது, சூரியனுடைய கதிர்கள் மட்டும்தான் வந்து சேரும். அப்போது அந்த எத்தனையோ ஆயிரம் கோடி மைல்கள் தாண்டி இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு க்ஷண நேரத்தில் நம்மளை தொட்டு விடுகிறார். அவருடைய கதிர் நம்ம மேலே விழுறதுக்கு 4 வினாடி ஆகுது. 4 வினாடி. அதாவது அந்த கதிர் அங்கேருந்து வர்றதுக்கு அவ்வளோ வேகமாக இங்கே வருது. ஒளி ஒளி நம்ம அதை சயின்ஸில் படிச்சிருப்போம், ஒளி ஒளி அலைகள் அப்படின்னு போட்டுருவோம். அப்போது லைட்னிங் சொல்கிறது ரொம்ப ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நமக்கு பாயக்கூடிய அதிகாரம் அந்த அந்த கதிர். அப்போது அதே போல் தான் சுக்கிரனுடைய பேராற்றல் நமக்கு வரணும். சூரியனுடைய ஆற்றலும் சுக்கிரனுடைய ஆற்றலும் சேரும்போது சூரியனுடைய வெப்பத்தினால் அந்த கதிர் தான் நம்ம மேலே முழுமையாக வருமே தவிர சுக்கிரனுடைய கதிர் முழுமையாக வரலை. அதுலேயே அஸ்தமனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த சுக்கிரனுடைய கதிர் முழுவதுமாக சூரியனுடைய கதிர்கள் பொசுங்கும். இதுக்கு ஒரு அற்புத பரிகாரம் என்ன? பெருமாள் கோவிலில் தாயாருக்கு போய் நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய அதிகாரம். அந்த சுக்கிரன் அஸ்தமனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து உங்கள் ஒரு ப்ரொடக்ட் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, ப்ரொடக்ட் பண்ணிக்கிறோம், எங்களை நம்ம ப்ரொடக்ட் பண்ணிக்கிறோம், ஷீல்டு போட்டுக்கிறோம், அந்த மாதிரிலாம் சொல்லுவேன். ஒரு விளம்பரத்தில் ஷீல்டு வருது அந்த மாதிரி சொல்லுவீங்களா? அந்த பரிகாரம் என்பது ஒரு ஷீல்டு மாதிரி உங்களுடைய கதிர்களை கெடாமல் உங்களுக்கு வந்து சேர்க்கக்கூடிய அதிகாரம் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி பெருமாள் கோவிலில் தாயாரையும் பெருமாளையும் தரிசனம் செய்வது யோகத்தையும் பாக்கியத்தையும் தரமாக இருக்கும். அதே இப்போ நமக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் நீசமாக இருக்கிறார். புதராகு சேர்க்கை ரெண்டாம் அதிபதி நீசமாக இருப்பது பலத்தை தருமானா கொஞ்சம் பலவீனத்தை தரும். வருமான ஸ்தானம் புதராகு சேர்க்கை இருக்குது.
அதே போல் நமக்கு வந்து ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் புதராக சேர்க்கை இருக்குது. ஐந்தாம் இடம் என்பது யார்? நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி வருமானஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். ஐந்தாம் இடம் குலதெய்வத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்கள் குலதெய்வத்துக்கு போனீங்கன்னா இந்த வருமானம் பெருகக்கூடிய ஒருத்தர். உங்கள் குலதெய்வத்துக்கு முதல்ல போங்க. ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வமும் வருமானஸ்தானமும் மாறி மாறி வரும். இப்போ கன்னி லக்னக்காரருக்கு ரெண்டாம் அதிபதி வேறு, குலதெய்வஸ்தானம் வேறு. இப்போ இந்த இடத்துல ரிஷப லக்னக்காரருக்கு இந்த ரெண்டாம் இடமும், அதனால் ஒரே மாதிரி வருமா? வராது. ஒரு ஒரு ஜாதகத்துக்கு ஒரு ஒரு மாதிரி, ஒரு ஒரு பலன்கள் வர மாதிரி, ஒரு ஒரு பரிகாரங்கள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது அந்த கால நேரத்தில் பிரசன்ன நேரத்தை அடிப்படையாக கொண்டு சொல்லக்கூடியதாக இருக்கும். அதனால் இப்போ இந்த காலகட்டத்தில் லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புத பகவான் புத ராகு சேர்க்கையில் இருக்கிறார். உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க. யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது, சொன்ன வாக்கு காப்பாற்றக்கூடிய தன்மை இருக்கும். உங்களுடைய நினைத்த காரியங்கள் நல்லதாக நடக்கக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ ஆழ்மன சிந்தனைகள் யோகத்தையும் பாக்கியத்தையும் தரக்கூடிய தன்மை. ஆழ்மனதில் யார் இருக்கா? கேது பகவான். ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். தைரிய வீரியங்கள்லாம் உங்களுக்கு பலமாக இருக்குன்னா ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனை நோக்கி செல்கின்றார். அப்போது லக்னாதிபதி தான் ஆறாம் அதிபதி. அதனால் சுக்கிரன் உச்சத்தை நோக்கி போகும்போது யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடியது, அற்புத பேராற்றலை தரக்கூடியதாக இருக்கும். லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் உச்சத்திலிருந்து எப்படி இருக்கிறார்? அதாவது லாபஸ்தானத்துக்கு வர இருக்கிறார். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மை 10ஆம் இடத்துக்கு வருகிறார். அப்போது அந்த இடத்துல செவ்வாய் சனி பகவான் சேர்க்க, சூரிய சனி பகவான் சேர்க்க யோகத்தை பாக்கியத்தை பலத்தை தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களுக்கு தைரிய வீரியங்கள், யோகம், பாக்கியம், பலம் எல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒன்று சேர நடக்க வேண்டுமானால் பெருமாள் கோவிலில் தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு வாருங்கள். குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய அற்புத மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையும் என்பதில் ஒரு சிறு ஐயமும் இல்லை.